அதிமுக கொடி விவகாரம் தொடர்பாக அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரனுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்த வழக்கு வாபஸ் பெறப்பட்டதை தொடர்ந்து வழக்கை தள்ளுபடி செய்து சென்னை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட தினகரன் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் புதிய கட்சி துவங்கினார். அப்போது அதிமுக கொடியை போன்ற கருப்பு, வெள்ளை, சிகப்பு நிறங்களுடன் கொடியின் நடுவே ஜெயலலிதா உருவப்படம் பதித்த கொடி அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த கொடியை தினகரன் பயன்படுத்த தடை கோரி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னை மூன்றாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் சிவில் வழக்கு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு நீதிபதி தமிழரசி முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கை வாபஸ் பெறுவதாக பழனிசாமி தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதை ஏற்ற நீதிபதி வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு தொடர்பாக அமைச்சர் கே என் நேருவின் தம்பி ரவிச்சந்திரனிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீண்டும் ஒரு மணி நேரம் விசாரணை நடத்தியுள்ளனர். நிலத்தின் சர்வே எண் மற்றும் பட்டா விவரங்களை மொபைல் போன் வாயிலாக அறிவதற்காக புதிய செயலியை வருவாய்த்துறை உருவாக்கி வருவதாக கூறப்படுகிறது. தற்போது யார் எந்த இடத்தில் இருந்தாலும் மொபைல் போனில் லைவ் லொகேஷன் பகிர்வதன் வாயிலாக சரியான இருப்பிடத்தை அறிய முடிகிறது. இதை அடிப்படையாக வைத்து நிலத்தின் விவரங்களை மக்கள் அறிய புதிய வசதியை வருவாய்த்துறை உருவாக்கி வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பதுங்கி இருந்த இலங்கை நபரை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த வாலிபர் ஒருவர் இலங்கையில் இருந்து கடல் வழியாக தமிழகத்திற்கு வந்துள்ளார். அவரிடம் மெத்தபெட்டமைன் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் இருப்பது பற்றி என்சிபி எனப்படும் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு சென்னை மண்டல அதிகாரி அரவிந்தனுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அவரது தலைமையிலான தனிப்படை அதிகாரிகள் தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட கடற்கரையோர மாவட்டங்களில் விசாரணையில் ஈடுபட்டனர். அப்போது போதைப் பொருள் கடத்தல் புள்ளி புதுக்கோட்டை மாவட்டத்தில் பதுங்கி இருப்பது தெரியவந்தது. உடன் புதுக்கோட்டை மாவட்டம் மேல விளாக்குடி பகுதியில் பதுங்கியிருந்த இலங்கையைச் சேர்ந்த அலெக்ஸ் மகாலிங்கம் என்பவரை கைது செய்து அவரிடம் இருந்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மெத்தபெட்டமைன் மற்றும் கஞ்சாவை பறிமுதல் செய்துள்ளனர். இந்தியாவில் தனியார் ஹஜ் சுற்றுலா ஏற்பாட்டாளர்களுக்கு ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட இடத்தை சவுதி அரேபியா அரசிடம் பேசி பெற்றுத்தர வேண்டும் என்று பிரதமருக்கு முதலமைச்சர் மு க stalin கடிதம் எழுதியுள்ளார். தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி குறித்து பாஜக மேலிடம்தான் முடிவு செய்யும் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்.
அத்துடன் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை ஊழல் தொடர்பாக சோனியா காந்தி, ராகுல் காந்தி மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. காங்கிரசின் இந்த ஊழலை கண்டித்து தமிழக பாஜக இளைஞரணி நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும். அதற்கான தேதியும் நேரமும் பின்னர் சொல்கிறோம். பெண்களை இழிவாக பேசும் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக மகளிர் அணியினர் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளனர். பாஜக உண்மையான சமூக நீதி கட்சி. இந்த கட்சியில் கிளை செயலரும் மாநில தலைவராக முடியும், மாநில தலைவரும் தேசிய செயலராக முடியும். திமுகவை போல பாஜக குடும்ப கட்சி கிடையாது. நேற்று வரை கட்சியை கட்டுப்பாட்டுடன் வளர்த்த annamalai இன்று என்னை தலைவராக உட்கார வைத்துள்ளார். திமுகவில் குடும்ப ஆதிக்கம் நடக்கிறது. கருணாநிதி, stalin, உதயநிதி, இன்பநிதி என வாரிசுகள் வர இருக்கின்றனர். மூத்த தலைவர்கள் கூட stalin பேரனுக்கு தலைவணங்க தயாராக உள்ளனர். அதிமுக பாஜக கூட்டணி பற்றி அமித்ஷாவும் பழனிசாமியும் பேசி முடிவெடுத்துள்ளனர். தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைக்கப்படுமா என்பது பற்றி டெல்லி பாஜக மேலிடம்தான் முடிவு செய்யும். கூட்டணி ஆட்சி விவகாரத்தில் அதிமுக நிலைப்பாடு மாறுகிறதா என்பது பற்றி கருத்து சொல்ல விரும்பவில்லை. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், மாணவர்களிடம் பரவியுள்ள வன்முறை செயல்கள் என மக்களுக்கு எதிராக உள்ள திமுக ஆட்சியை அகற்ற விரும்பும் கட்சிகளுடன் அமித்ஷா கூட்டணியை உருவாக்கியுள்ளார் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தமிழக உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளை நேரடியாக நியமன முறையில் உறுப்பினராக்குவதற்கான சட்ட முன்வடிவை முதலமைச்சர் மு க stalin தாக்கல் செய்துள்ளார். இது சட்டமாக்கப்பட்டதும் பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி உறுப்பினர்களாக நியமனம் செய்யப்படுவர் என்று முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தை அடுத்த மேல்பாதி கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவில் திறக்கப்பட்டு பட்டியலின மக்கள் இன்று காலை வழிபாடு செய்தனர். இதையடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் தலைமையில் முன்னூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். முதலமைச்சர் மு க stalin ஐ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் மற்றும் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் ஆகியோர் தனித்தனியே சந்தித்தனர். சென்னை தலைமை செயலகத்தில் இந்த சந்திப்புகள் நிகழ்ந்தன. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில் மற்றும் மடங்களுக்கு சொந்தமான நிலங்களை பயன்படுத்துவோர் கோரிக்கைகள் குறித்து முதலமைச்சர் stalin இடம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் பே சண்முகம் கோரிக்கை மனு கொடுத்தார். கோவில் நிலங்களில் தலைமுறை தலைமுறையாக குடியிருந்து வரும் மக்களை எந்த காரணத்தை கொண்டும் வெளியேற்றக்கூடாது என்பதை முதலமைச்சரிடம் வலியுறுத்தியதாக அவர் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது இந்து சமய அறநிலையத்துறையின் அமைச்சர் சேகர்பாபு, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் நாகை மாலி, எம் சின்னதுரை, தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சாமி நடராஜ், மாநில நிர்வாகி கே நேரு உள்ளிட்டோர் உடனிருந்தனர். மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் முதலமைச்சரை சந்தித்த போது செய்தியாளர்களுக்கு அவர் பேட்டியளித்தார். அப்போது மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கும் விஷயத்தில் இந்தியாவுக்கே சாதகமான தீர்ப்பை இவர்கள் பெற்றுள்ளார்கள், கொண்டாடப்பட வேண்டியவர்கள் இவர்கள், அதை கொண்டாடுவதற்காகவே வந்தேன். தேசிய அளவில் இந்த வெற்றியை மற்றவர்களும் பயன்படும் வகையில் கொண்டாட தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்றும் கமல்ஹாசன் கூறினார்.